எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் ரொம்பவே சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி எங்கள் வீட்டுக்காரு பூங்குழல் மீனோட குடல் தான் எடுத்துகிட்டு வந்திருந்தாரு. நான் நிறைய மீனோட குடலை சாப்பிட்ருக்கேன். ஆனால் இந்த பூங்குழல் மீனோட குடல் அவ்வளோ சூப்பராக இருந்தது. இன்றைக்கி அதுலேயும் ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, எப்போவுமே குடலை வந்து நாங்கள் எடுத்துகிட்டு வந்து நாங்கள் தான் வெட்டி க்ளீன் பண்ணுவோம். ஆனால் இன்றைக்கி அவங்களே வெட்டி உள்ளே இருக்க கழிவெல்லாம் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. நிறைய மீனோட ஈரல், அதுக்கப்புறம் ஹார்ட் பகுதி எல்லாமே நிறையவே இருந்தது. மொத்தம் ஒரு அஞ்சு மீனோட குடல் பகுதி தான் இது. குடல் பகுதியை முழுசாக எடுத்துகிட்டு வரும்போது நான் இதை எப்படி வெட்டி க்ளீன் பண்ணணும்னு உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கிறேன். இந்த வாட்டி அவங்களே வெட்டி எடுத்துகிட்டு வந்ததால் கொஞ்சமாக அலசுனா மட்டும் போதும். இதுதான் மீனோட குடல் பகுதி. பார்க்குறதுக்கு மூளை மாதிரி தெரியல உங்களுக்கு, ஆனால் அதுதான் குடல் பகுதி தான். வெட்டி வெட்டி துண்டு துண்டாக போட்டிருக்காங்க. ஆனால் நம்ம இதை விட இன்னும் குட்டி குட்டியாக வெட்டி போட்டோன்னா வேகிறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். நாங்கள் எந்தெந்த மீன் குடலெல்லாம் சமைப்போம்னா, பாறை, கேரை, பூங்குழல், வஞ்சிரம், மாவுளாசி, கொருக்கை, கூரைக்கத்தலை, இந்த மாதிரி நிறைய வகையான மீன்களோட குடல் பகுதியை சாப்பிடலாம். ஆனால் எனக்கு எல்லா மீனையும் விட இந்த பூங்குழல் மீனோட குடல் பகுதி அவ்வளோ பிடிச்சிருந்தது. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்தது. இப்போ இதை கழுவி எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்படி தான் இருக்கும். கழுவிட்டதுக்கு அப்புறமா இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் குழகுழப்பு தன்மை இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா இது மீனோட குடல் பகுதி. நிறைய மீனுமே அதோட தோல் பகுதி குழகுழப்பு தன்மையோடு தான் இருக்கும். அப்படி பார்க்கும்போது இதோட குடல் பகுதின்றதால கொஞ்சம் குழகுழப்பு இருக்க தான் செய்யும். இது எல்லாத்தையுமே இப்போ நான் வந்து ஓரளவுக்கு, அதாவது ரொம்ப சின்னதாக இல்லாமல் ரொம்ப பெருசாக இல்லாமல் ஓரளவுக்கு மீடியமாக வெட்டிக்க போகிறேன். இந்த பாருங்க, இப்போ நான் வெட்டிட்டேன். இந்த அளவுக்கு தான் வெட்டி வச்சுருக்கேன். ஏன்னா ரொம்பவும் குட்டி குட்டியாக வெட்டிட்டோன்னா அப்படியே மொத்தமாக கூழ் மாதிரி ஆகிடும். அதுக்காக தான் நான் இந்த அளவுக்கு வெட்டி வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் மீன் துண்டுகளும் இருக்க தான் செய்யும். அதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். அது கூட சேர்த்து சாப்பிடும்போது. நீங்கள் மீன் குடல் செய்கிறதுக்கு ரொம்பவே சிரமமாக இருக்கும்லாம் நினைக்க தேவையில்ல. ரொம்ப ரொம்ப ஈஸி. இதை விட சிம்பிளாக பண்ணவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு ஈஸியான சமையல் தான். குடல் சமைக்கிறதுக்கு அதிகமாக தக்காளி சேர்க்கக்கூடாது. அதனால் ஒரே ஒரு சின்ன தக்காளி மட்டும் தான் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு வெங்காயம், கொஞ்சம் பூண்டு, கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை, இது மட்டும் தான் சேர்க்க போகிறோம். கழுவி வச்சுருக்க இந்த மீன் குடல் கூடவே வெங்காயம், தக்காளி, கொஞ்சமாக கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நான் வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயத்தையும் சேர்த்துக்கல, ஒரு ஒன்றரை வெங்காயம் போல் தான் சேர்த்துருக்கேன். மீதி அரை வெங்காயத்தை தாளிக்கிறதுக்காக வச்சுருக்கேன். கொத்தமல்லி தூவியாச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் பொடி, அதுக்கப்புறமா நம்ம குழம்புக்கு அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, நம்ம வீடியோவில் நிறையவே பார்த்துருப்பீங்க, அந்த குழம்பு மிளகாய் பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். அதுவே போதும். அதுக்கப்புறம் இந்த குடலுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னதுன்னா இந்த கத்திரிக்காங்க. நான் எடுத்து வச்சுருக்க மீன் குடல் அளவுக்கு மூணு கத்திரிக்காய் இருந்தால் போதும். அதை நான் நறுக்கி இது கூடவே சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் மொத்தமாக வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம தாளிக்க போகிறோம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் பிணைஞ்சிக்கலாம். அதாவது ரொம்ப கையை விட்டு அழுத்தி பிணையக்கூடாது, கலந்து தான் விட்டுக்கிறேன். இதை கலக்கும் போதே அதோட ஸ்மெல்லு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். நீங்கள் அதை போட்டு இப்படி மிக்ஸ் பண்ணும்போதே அதுலேருந்து வர ஸ்மெல்லு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை நான் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே என் பையன் வந்துட்டான். வந்துட்டு ஐயோ குடலா சூப்பர் இன்னைக்கு அப்படின்ட்டு போயிட்டாரு. இப்போ இதை நான் அடுப்பில் வைக்க போகிறேன். வச்சுட்டு இது வெந்ததுக்கு அப்புறமா ஸ்ட்ரைட்டாக தாளிச்சிட வேண்டியதான். ரொம்ப பெரிய வேலைலாம் கிடையாது, ரொம்ப சீக்கிரமாகவும் முடிஞ்சிடும்.
இதில் இருக்க மீனோட ஈரல் எல்லாமே சீக்கிரமாக வெந்துடும். ஆனால் குடல் பகுதி மட்டும் தான் கொஞ்சம் நேரம் ஆகும். அதுக்காக ரொம்ப நேரம் வேக வைக்கணும், கறி மாதிரிலாம் வேக வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இதில் நம்ம நிறைய தண்ணியும் சேர்க்கக்கூடாது. இது எல்லாமே முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி வச்சா போதும். இப்போ பாருங்கள், இதிலே நல்லா வெந்து எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்குன்ட்டு. இதோட வாசமே அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. வீடு ஃபுல்லாக மணமாக இருந்தது. இதை பார்த்துட்டு நிறைய பேர் கமெண்ட்ஸில் தப்பு தப்பாக தான் பேசுவீங்க, இருந்தாலும் பரவாயில்ல. கடுகு போட்டு இப்போ தாளிச்சிட்டு அதில் கொட்டிட்டா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. வெங்காயம் தட்டி வச்ச பூண்டு, அதாவது விழுது சேர்க்காதீங்க. இந்த மாதிரி பூண்டு தட்டி போட்டு சேர்க்கும் போது அதோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இப்போ இது நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா செவக்க வறுத்துருங்க. வறுத்துட்டு அது நல்லா ப்ரௌன் ஆனதுக்கு அப்புறமா கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு கிண்டு கிண்டிட்டு அப்படியே அந்த நம்ம வேக வச்சிருக்க மீன் குடலோட சேர்த்துக்க வேண்டியதுதான். உண்மையாகவே சொல்கிறேங்க, ஒரு வாட்டி இதை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டிங்கன்னா அடுத்த வாட்டி விடவே மாட்டீங்க. நாங்கள் மீன் குடலுக்கு எங்கெங்க போகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெரிய பெரிய மீன்களை வெட்டுவாங்கல்ல மார்க்கெட்டில், அவங்கக்கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க கொடுப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு சுத்தம் பண்ணியே உங்களுக்கு தருவாங்க. நீங்கள் எடுத்துகிட்டு வந்து நல்லா அதை க தண்ணியில் அலசிட்டு ஒரு அஞ்சாறு வாட்டி நல்லா அலசிருங்க. அலசிட்டாலே போதும், நல்லா க்ளீன் ஆகிடும். அவ்வளோதாங்க. கொத்தமல்லி தூவி சூப்பராக மீன் குடல் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி காலையிலேருந்தே கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்தது. கொஞ்சம் பேங்க்குக்கு போகிறது அப்படி இப்படின்னு கொஞ்சம் நிறைய வேலை இருந்தது. அதனாலே வீட்டுக்கு மதியம் சாப்பிட்றதுக்கு கூட வரலை. நான் நைட்டு தான் வந்தேன், ஒரு ஆறு மணி போல் தான் வந்தேன். இவர் கரெக்டாக மீன் எடுத்துகிட்டு வந்தார். மீன் எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா மீன் குழம்பு, மீன் இந்த மாதிரி தொக்கு இதெல்லாம் நிறைய செய்கிறது, வீடியோ எடுக்கிறது நிறைய வேலை இருந்ததால் முகம் கூட கழுவலை. பசி வேறு, சரியான பசி, எப்படா மீன் குடல் ஆகும்னு இருந்தது. நான் எப்போவுமே பசங்களுக்கு அவருக்கு எல்லாம் ஊட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் சாப்பிடுவேன். ஆனால் இன்றைக்கி பசி தாங்க முடியல. மேலும் இந்த குடல் வேறு எப்போ சாப்பிடுவேன் சாப்பிடுவேன்னு எனக்கு கேட்டுக்கிட்டே இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் முதல்ல கொஞ்சம் போட்டு சாப்பிட்றலான்ட்டு நான் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். இந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் கமெண்ட்ஸில் வாந்தி வர மாதிரி பொம்மை போடுவீங்க, அதுக்கப்புறம் என்ன தின்ற, என்ன சுத்தமே இல்லாமல் தின்ற அப்படி இப்படின்னு கேட்பீங்க. எதை பற்றியும் எனக்கு கவலை கிடையாதுங்க. ஒரு வாட்டி யாருக்குன்னா இது பிடிச்சிருந்ததுன்னா தயவு செய்து ஒரு வாட்டினாலும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்களும் இதுக்கு அடிக்ட் ஆகிடுவீங்க. அவ்வளோ டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அடுப்பில் மீன் குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கு, இன்னொரு சைடு மீனும் வறுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் என்னால் பசியும் பொறுக்க முடியல, இந்த குடலை பார்த்துட்டு சாப்பிடாமையும் இருக்க முடியல. அதனால் முதல்ல முதல்ல நான் தான் போட்டு உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஒவ்வொன்றா எடுத்து ரசித்து ருசித்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். இந்த மாதிரி பொறுமையாக சாப்பிட்ற பழக்கம்லாம் எனக்கு கிடையாது. எனக்கு நல்லா வாய் நிறைய சாப்பிட்டு தான் பழக்கம். அதனால் நானும் எடுத்து அப்பப்போ அப்பிக்கிட்டு இருந்தேன் வாய்க்குள்ளே. ஒவ்வொன்றும் அவ்வளோ சூப்பராக இருந்தது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு கிரேவி பதத்தில் வேண்டாம், கொஞ்சம் திக்காக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி நல்லா வற்ற வச்சு கொஞ்சம் வரல சுக்கா மாதிரி பெரட்டியும் சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இப்போ என்னோடய டேர்ன் முடிஞ்சிருச்சு, என் பசங்களோட டேர்ன் ஆரம்பிச்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புறேன். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.